காமிங்க. கொட்டு. மா, இது என்ன காய்மா? இது அதலக்காய்.
அதலக்காய்மா. அதலக்காய்.
இது வந்து தன்னிச்சையாக காட்டு செடி போல் வளர்றதா?
காட்டு செடி போல் மழை பெஞ்சா வளரும்.
மழை காலங்களில் வர்றது.
வரும்.
இது பாவக்காய் மாதிரியான ஒரு காயாமா?
பாவக்காய் வேறு, அதலக்காய் வேறு தான்.
அதலக்காய் வேறு.
வேறு.
ஆமாம். இது வந்து சமையலுக்கு சாப்பாடாக பயன்படுத்துகிறதா?
ஆமாம், சமையல் இது கூட்டாக வச்சுக்கிறோம்.
கூட்டாக வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து இந்த அதலக்காயை வந்து இந்த மழை காலங்களில் சேகரிக்கிறீங்க,
ஆமாம், பிடுங்கி பிடுங்கி கடையில் கொண்டு போய் போடுறோம்.
கடையில் போடுவீங்க.
ம்.
இது கிலோ எவ்வளோக்குமா எடுக்கிறாங்க?
80 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
80 ரூபாய்க்கு. விற்பனை பண்ணுறது என்ன விலைக்கெல்லாம் அதிகபட்சமாக விற்பனை பண்ணுவாங்க?
அவங்க 140, 160 ரூபாய்க்கு விற்பாங்க.
160 ரூபா வரைக்கும் விற்பனை பண்ணுவாங்க.
ம்.
இது கிலோ வந்து 80 ரூபாய்க்கு கடைகளில் நீங்கள் இது போல் பிடுங்கி கொண்டு போய் விற்பனை கொடுக்குறீங்க.
ம், பிடுங்கி கொடுக்குறோம்.
இப்போ இந்த அதலக்காயை எப்படியெல்லாம் சமையல் பண்ணலாமா?
எப்படி ஒரே கூட்டு தான் வைக்க முடியும், மற்றபடி குழம்பெல்லாம் வைக்க முடியாது.
குழம்பு வைக்க முடியாது.
கூட்டு மட்டும்தான் வைக்க முடியும்.
கூட்டெலாம் இதை எப்படி வைக்கிற செய்முறைனா எப்படிமா இருப்பேன்?
வைக்கிறது செய்யணும்னா ஆஞ்சிட்டு இந்த காம்பு இருக்கும், காம்பு ஆஞ்சிட்டு சட்டியில் போட்டு நல்லா சுட சுட உப்பை போட்டு வதக்கிட்டு வெங்காயம் மிளகா போட்டு வதக்கணும்.
ம் ம். இது என்னென்ன மாதிரியான சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப?
சாம்பாருக்கு நல்லாயிருக்கும்.
சாம்பாருக்கு.
ம்.
வேறம்மா?
சாம்பார் நல்லாயிருக்கும், புளிக்குழம்பு நல்லாயிருக்கும்.
பழைய கஞ்சிக்கெல்லாம்
அது நல்லாயிருக்கும், வளையஞ்சிக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ம்.
இது அன்னைக்கு சமையல் செஞ்சு அன்னைக்கே சாப்பிடணுமா இல்லை மறுநாளும் வச்சு சாப்பிடலாம்?
இல்லை, அன்றைக்கே சாப்பிட்லாம், மறுநாளும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஒன்றும் கெட்டு போகாது, நல்லா தான் இருக்கும்.
கெட்டு போகாது.
ம்.
இது பாவக்காய் போலவே கசப்பு சுவையுடையது.
ஆமாம் ஆமாம், பாவக்காய் மாதிரிக்கே தான் இருக்கும்.
ம்
பாவக்காய் இதை கொஞ்சம் கடுக்கடுக்கும் விதை இருக்கும் கொஞ்சம்.
ம் ம். இதில் கொஞ்சம் விதை இருக்கும்.
விதை இருக்கும்.
இது சாப்பிட்றதுனால உடம்புக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்னு இந்த பகுதி?
நல்ல விஷயம் என்னென்னா இந்த ப்ரெஷரு சுகருக்கு நல்லதுங்க அது.
ஓ, ப்ரெஷர் சுகருக்கு நல்லது இது சாப்பிட்றதுனால.
ம். ம்.
ஓ, அதனால வந்து மற்ற மாவட்டங்களில் கிடைக்காதுல்ல,
ஆமாம், நம்ம அங்கிட்டு தான் கிடைக்கும் கிடைக்கும்.
இந்த கரிசக்காட்டில் மட்டும்தான். இது இது தனியாக விவசாயம் பண்ணுவாங்களா இல்லை அது பாட்டில்
விளாத்திகுளம், தூத்துக்குடி மாவட்டம் இதுதான் கிடைக்கும். இல்லை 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 இல்லை, இது காட்டில் இருக்க விவசாயம்லாம் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
ம்.
இது போல் உங்களை மாதிரி நிறைய பேர் சேகரித்து கடைகளில் கொடுப்பீங்க.
கடையில் கொண்டு போய் போடுறது.
கடைகளில் இது ஒரு மருந்து காய்கறி மாதிரி வாங்கி சாப்பிட்றாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம்.
இதில் நீங்கள் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு எத்தனை கிலோலாம் பிடுங்குவீங்கம்மா?
நான் 10 கிலோ வரைக்கும் பிடுங்குவேன்.
10 கிலோ வரைக்கும் பிடுங்குவீங்க. இது காலையில் எத்தனை மணிக்குமா வந்தீங்க?
காலையில் 8 மணிக்கு.
8 மணிக்கு சாப்பாடு, காலை சாப்பாடு கொண்டு வந்துடுவீங்க.
காலை சாப்பாடு கொண்டு வந்து இப்போ சாப்பிட போகிறோம்.
எத்தனை மணி வரைக்கும் பிடுங்குவீங்க?
கரெக்டாக ஒரு 3 மணி வரைக்கும் கொடுங்க.
மதியம் 3 மணி வரைக்கும்.
ஆமாம்.
இதுக்கு என்ன சாப்பாடுமா?
இன்னைக்கு வெள்ளைப்பூண்டு குழம்பு, muttai.
வெள்ளைப்பூட்டு குழம்பு, முட்டையா?
muttai.
இப்படி.